Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 1 பேதுருவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஹல்லேலூயா. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஏற்ற காலத்திலே யார் உயர்த்தணுமா? தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் என்னுடைய வாழ்வுல ஒரு உயர்வு இல்லாம இருக்கலாம். உயர்வு இல்லைன்ட்டு ஒரு எதிர்பார்ப்போடு இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, உங்களோட பேசுகிற ஒரு வார்த்தை, ஏற்ற காலத்தில், வேதம் சொல்லப்பட்டிருக்க ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு. இன்றைக்கு நம்ம நினைக்கிறோம், என்னுடைய உயர்வு எங்க இருக்கு, இவர்களை நம்பினா, இவர்கள் சொல்ற காரியங்களை செய்தா, இவர்கள் சொல்ற ஆலோசனையை நான் கை கொண்டால், இவர்கள் காட்டுகிற வழியில் நான் நடந்தால் எனக்கு ஒரு உயர்வு கிடைக்குன்னு நீங்க நினைச்சிருந்துருக்கலாம். அவங்க வார்த்தை கேட்கும்போது, அவர்களை பின்பற்றும் போது எனக்கு உயர்ந்த உயர்வு கிடைக்கும் அப்படின்னு என்பது நம்ம எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கு வார்த்தை, ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படி. யார் தான் உயர்த்தும்படி? ஒரு உயர்வு, ஒரு மனுஷனுக்கு உயர்வு யாரால கொடுக்க முடியும்? வேதம் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி உயர்த்தும்படிக்கு ஏற்ற காலத்தில் தேவன் நம்மளை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் நம்ம எப்படிதான் இருக்கணுமா? அடங்கி இருக்கணும். ஏற்ற காலம் என்பது நம்ம தாய் தகப்பன் நினைக்கிற ஏற்ற காலம் அல்ல, உறவுகள் நடக்கிற ஒரு ஏற்ற காலம் அல்ல. ஏற்ற காலத்துல இதுதான் சரியான காலம், இப்ப திருமணம் பண்ணிடலாம், இதான் சரியான நேரம், இப்ப இந்த பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும், அப்படி நம்ம சில காரியங்களை சில காலத்தை பார்க்கலாம். ஆனா வசனத்தின்படி பார்த்தா தேவன் நினைப்பது தான் நமக்கு ஏற்ற காலமா இருக்கும். தேவன் நம்மளை குறித்து நினைக்கிற காலம் தான் நமக்கு ஒரு ஏற்ற காலம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்க ஏற்ற காலத்துல தேவன் நம்மளை உயர்த்துவாராம். அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, குறித்த காலத்துல தேவன் உங்களை உயர்த்துவதற்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். குறித்த காலம், உற்பவ கால கட்டத்துல தேவன் குறித்த ஒரு கால கட்டத்துல ஆபிரகாமுக்கு சாராளுக்கு ஒரு பிள்ளை பிறந்தது. ஆபிரகாமுக்கு சாராளுக்கு ஒரு பிள்ளை பிறந்தது. தேவன் குறித்திருந்த ஒரு காலம். இன்றைக்கும் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்விலும் தேவன் ஒரு குறித்த காலத்தை வைத்திருக்கிறார். இந்த நாள் யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை கேட்பீர்களாலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை உயர்த்தும்படி தேவன் ஒரு குறித்த காலத்தை வைத்திருக்கார். இந்த நாள் சத்தியத்தை பேசிக்கொண்டிருக்க என்னோட வாழ்விலும் தேவன் ஒரு குறித்த காலத்தில் வைத்திருக்கிறார், குறித்த காலத்தை வைத்திருக்கிறார். அது வரைக்கும் நான் எப்படிதான் இருக்கணும்? அது வரைக்கும் நான் எப்படிதான் இருக்கணும்? அடங்கி இருக்கணும்.
அவர் கரத்துல நான் அடங்கி இருக்கணும். தேவன் யார் கரத்துல நம்மளை கொடுத்திருக்கிறாரோ அவர்கள் கரத்துக்கு கீழே நம்ம அடங்கி இருக்கணும். ஒருவேளை நம்ம வேலை ஸ்தலத்துல இருக்கிறோம், அந்த வேலை ஸ்தலத்துல தேவன் உயர்த்துறதுக்கும் நம்ம அந்த வேலை ஸ்தலத்துல அடங்கி தான் இருக்கணும். நம்ம குடும்பத்திலையும் சில நேரம் நம்ம தாய் தகப்பனோட கரங்கள்ல இருக்கலாம், அங்கே அடங்கி தான் இருக்கணும். உறவுகள் கரத்துல இருக்கலாம், அங்கே அடங்கி தான் இருக்கணும். சில பிள்ளைகள் ஹாஸ்டல்ல தங்கி வேலை செய்யலாம். சில நேரம் கர்த்தர் உயர்த்துகிற வரைக்கும் நம்ம இருக்கிற இடத்துல என்னதான் இருக்கணும், அடங்கி தான் இருக்கணும். அழகான மொழிபெயர்ப்பு, நீங்கள் யார் என்பதில் திருப்தி அடைங்கள். நம்ம யாரு? இந்த வசனத்தை கேட்கிற நீங்களும் யாரு? ராஜாதி ராஜாவோட பிள்ளைகள். அப்படியாப்பட்ட பிள்ளைகள் நம்ம எப்படி இருக்கிறோம்? என் தேவன் எனக்கா யாவை செய்து முடிப்பார் என்ற ஒரு திருப்தி நமக்குள்ள வேணும். அன்பு தேவஜனமே, என் தகப்பனை காட்டிலும், என் தாயை காட்டிலும், என் உறவுகளை காட்டிலும் என் வாழ்க்கையை குறித்து ஒரு அக்கறை உள்ள தேவன் உண்டு. என் எதிர்காலத்தை குறித்து அக்கறை உள்ள ஒரு தேவன் உண்டு. என்னை நடத்துகிற ஒரு தேவன் உண்டு. நான் ஆராதிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிற நான் அந்த அப்படிப்பட்ட ஒரு நிச்சயமுள்ள பிள்ளைகளா இருக்கணும். அதை குறித்து நம்ம எப்படி இருக்கணும்? திருப்தியா இருக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த சூழ்நிலையில நம்ம பெருமை பேசக்கூடாது. பெருமை யாரோட காரியம்? பிசாசனுடைய காரியம். பெருமை பேசக்கூடாது. கர்த்தரின் பலத்த கரம் நம்ம மேல இருக்கு என்பதை நம்ம அறிஞ்சிக்கணும். கர்த்தரின் பலத்த கரம் என் மேல இருக்கு. தம்மை தேடுகிற எல்லார் மேலும் அவருடைய பலத்த கரம் இருக்கு. அன்பு தேவஜனமே, நெகேமியால வாசிக்கும் போது அவர் தேடுகிற எல்லார் மேலும் தேவனுடைய பலத்த கரம் இருக்கு. அப்படியாப்பட்ட கரத்துக்குள்ள நீங்களும் நானும் அடங்கி இருக்கணும். வேதம் சொல்லுது, குறித்த காலத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார். சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, குறித்த காலத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார். எனவே தாழ்மையோடு இருங்க. இந்த சூழ்நிலையில் எப்படி இருங்க? நீங்க தாழ்மையோடு இருங்க. இருக்கிற இடத்துல எப்படி இருங்க? தாழ்மையோடு இருங்க, பொறுமையோடு இருங்க. தகுந்த காலம் வரும்போது, சரியான காலம் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, தகுந்த காலம் வரும்போது தேவன் உங்களை உயர்த்துவார். சொல்லுங்க, தேவன் என்னை உயர்த்துவார். ஹalleluya, ஹalleluya. ஒரு தம்பதியார் இப்படியா ஜெபிச்சாங்க, ஆண்டவரே திருமணம் ஆயிட்டு இத்தனை ஆண்டுகள் ஆனது ஆண்டவரே, என் குடும்பத்தை நீர் அறிவீர் ஆண்டவரே, நான் உம்மோடு நடக்கிறேன் என்பதை அறிவீரப்பா. அப்பா எனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுங்க ஆண்டவரே. தம்பதியார்கள் ஜெபிச்சாங்க. கர்த்தர் எப்படி ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினாரோ அவர்களுக்கு ஒரு குறித்த காலத்தை தேவன் வாக்கு பண்ணினார். ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுத்தார். இத்தனை ஆண்டு காலத்துல நான் ஒரு பிள்ளையை கொடுப்பேன்னு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்தை வைத்து ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. கேட்கிறவங்க கிட்ட கர்த்தர் கொடுப்பார், காத்துட்டு இருக்கிற கர்த்தர் கொடுப்பார். ஆனா அந்த கர்த்தர் கொடுப்பார் என்ற வார்த்தைக்கு கேட்ட ஜனங்க சிரிக்க ஆரம்பிச்சாங்க. சிலர் புறம்பா பேச ஆரம்பிச்சாங்க, பின்னாடி பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த வார்த்தையினால சில வார்த்தைகளை கேட்டாங்க, சில வார்த்தைகளை கேட்காம போனாங்க. ஆனா ஜனங்களுடைய பார்வை, பேச்சையே, அவர்கள் முகமே அவர்களுக்கு காட்டி கொடுத்தது. ஆனா அவர்கள் வேதனையோடு இருந்தாலும் சில நேரம் என் தேவன் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், என் தேவன் எனக்கு வாக்கு பண்ணிருக்கிறார். எப்படி ஆபிரகாமோட வாழ்க்கையில ஒரு குறித்த காலம் வந்ததோ என்னோட வாழ்க்கையிலும் குறித்த காலம் வரும், குறித்த நேரம் வரும், ஏற்ற காலம் வரும் என்பதை அந்த பிள்ளைகள் காத்து கொண்டிருந்தாங்க. அன்பு தேவஜனமே, அந்த பிள்ளைகளோட வாழ்வில் இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் கர்த்தர் மாற்றினார். அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைகள் பிள்ளை பிறக்கத்துக்குரியான சரீர பலவீனங்கள் சுகவீனங்கள் அந்த மகளுக்கு இருக்கிறது தெரிய வந்தது. அதற்குண்டான ட்ரீட்மெண்ட்டு காரியங்கள் எல்லாவற்றையும் எடுக்கும்போது அந்த மகள் ஒரு பரிபூர்ண சுகத்தை மகள் பெற்றுக்கொண்டா. நாட்கள் சென்றது. 7 ஆண்டுகள் கழித்து கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி 7 ஆண்டுகள் கழித்து ஒரு அருமையான பிள்ளையை கர்த்தருடைய நாமத்தினால் அந்த மகள் பெற்றெடுத்தாள். கர்த்தர் கொடுத்த தம் வார்த்தையை குறித்த நேரத்தை குறித்த காலத்தை மகளுக்கு நிறைவேற்றினார். அப்போது தேவனுடைய சபையில வந்து தேவனே இந்த ஆண்டு எங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்தார். இந்த 7 ஆண்டுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் என்பதை வாக்கு கொடுத்தார். அது வரைக்கும் நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஏன் கர்த்தர் குழந்தை கொடுக்கலன்னு அநேக கேள்வி நான் கர்த்தரை பார்த்து கேட்டேன். ஆனால் நாட்கள் சென்றது. நாட்கள் செல்லும்போது என் சரீரத்தை சரியான பலன் இல்லாததுனால சரீர சுக பலவீனம் இருந்தது. என்னன்னு ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த கர்ப்ப கனி நிற்கிறதுக்கு உண்டான அநேக பலவீனங்கள் சுகவீனங்கள் இருக்கிறது என்பது தெரிய வந்தது. அதற்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை நான் எடுத்தேன். ஆனால் இப்போ தெய்வ கிருபையினால் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சு என் சரீர சுகத்துக்காக என் மேலே அக்கறை கொண்ட தேவன் எனக்கு இவ்வளோ பலவீனங்கள் என்பது எனக்கு ஆரம்பத்தில் தெரியல. ஆனால் சில பலவீனம் காணப்பட்டதுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளோ பலவீனமாக இருக்கிறேன், நான் ஒரு குழந்தைய நான் சுமக்கிற அளவுக்கு ஒரு தாயாக இல்லாத இருக்கிறேனே அப்படின்னு ஆரம்பித்து அவர்களுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. நான் சரீர சுகத்தை பெற்றுக்கொண்டேன். இத்தனை ஆண்டுகள் கடந்தது. சரீர சுகம் பெற்றுக்கொண்டு நான் என் பலவீனம் எல்லாம் மாறி பரிபூர்ண சுகத்தோடு இருக்கிறேன் என்பதை டாக்டர் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. மறு ஆண்டுல கர்த்தர் அருமையான ஒரு குழந்தை எனக்கு கொடுத்தார் என்பதை சபையில சாட்சி சொன்னாங்க. ஆபிரகாம் வாழ்க்கையில தேவன் குறித்த ஒரு நாட்கள் காலம் வந்தது போல என் வாழ்க்கையில தேவன் குறித்த காலம் உண்டு. இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை சாட்சி கேட்கிற அன்பு தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் குறித்த காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஆபிரகாம் காலத்துல வைத்தது போல, அன்னாளுடைய காலத்துல வைத்தது போல என் காலத்திலும் தேவன் ஒரு குறித்த காலத்தை வைத்திருக்கா. இந்த குழந்தையை கர்த்தர் கொடுத்தார் எங்களுக்கு அப்படின்னு சாட்சி சொன்னாங்க. அன்றைக்கு கேட்கிற யாவர்களுக்குள்ளும் தேவன் ஏற்ற காலத்துல என்ன செய்வாரோ அதை செய்வார் என்பதை அறிஞ்சு கொண்டாங்க. யோபு அதனால தான் சொல்றது, தேவரீர் நீர் சகலத்தை செய்ய வல்லவரப்பா, நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை யோபு அறிந்தது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, ஏற்ற காலம் வருகிறவருக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கிருங்க, தாழ்மையா இருங்க. நீங்க அவரோட பிள்ளைகள், வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. அன்பு தேவஜனமே, நீங்கள் அவர் ராஜாதி ராஜாவோட பிள்ளைகள், வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. அவர் கரத்தின் கீழே அடங்கிருங்க, தாழ்மையோடு இருங்க, பெருமை பேசாதீங்க. அவர் கரம் உங்களோட கூட இருந்து கர்த்தருடைய உயர்வை உங்களுக்கு கொடுப்பது நிச்சயமே. கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உயர்த்துவாரானால் எப்படி உயர்த்துவார் தெரியுமா? வாசப்படியிலிருந்து அந்த மொர்தெகாயை அதிகாரியா உயர்த்தினார். அரண்மனைக்கு அதிகாரியா உயர்த்தினார். உயர்த்தினது போல இன்றைக்கும் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கும் அடிமையாய் வந்த யோசேப்பை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாய் உயர்த்தினது போல, அடிமையா வந்த தானியேலை அதிகாரியாய் உயர்த்தினது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, உங்களை தேவன் உயர்த்துவது நிச்சயமே. தானியேலின் காரியமோ ஜெயமா இருந்தது. அந்த உயர்வுக்கு காரணம் என்ன தெரியுமா? தேவனை விடாம உறுதியாய் பற்றி கொண்டதுனால, தேவனோடு நடந்ததுனால, அனுதினமும் ஜெபிச்சதுனால அந்த உயர்வு. இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்க வாழ்க்கையிலையும் ஏற்ற காலத்தில் தேவன் உயர்த்துமானால் தேவனை இறுக பற்றி கொள்ளுங்க, தேவனோடு நடங்க, அனுதினமும் ஜெபிங்க. தேவன் ஏற்ற காலத்தில் உயர்த்துவது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்படி கிருபையின் கரங்களை குடும்பங்களை பிள்ளைகளை தாழ்த்துகிறோம் அப்பா. ராஜாதி ராஜாவோட பிள்ளைகள் வெட்கப்பட்டு போக மாட்டாங்கப்பா. அந்த மொர்தெகாய்க்கு விரோதம் அநேக காரியங்கள் ஆமான் எழும்பி நடப்பித்தது போல ஒரு நாள் அவனுடைய ஆண்டவரே அரியணைக்கு மொர்தெகாய் தான் வருவார் என்பதை ஆமான் அறியாதிருந்தது போல, அவரை ஏற்ற காலத்தில் உயர்த்தினது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்துல உயர்வு நீர் கொடுப்பீர், வாழ்வை கொடுப்பீர். பிள்ளைகள் வாழ்ந்திருப்பார்கள், செழித்திருப்பார்கள், கர்த்தருடைய நன்மையை ருசி பார்ப்பார்கள். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, உங்க தேவன் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.